எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படுக்கையிலும் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துபவரா நீங்கள்? ஸ்மார்ட் போன் சிலருக்கு ஆறாவது விரல். சில மணித்துளிகள் கூட அதை பிரிந்திருக்க முடியாது அவங்களால. எது இருக்கிறதோ இல்லையோ பக்கத்தில் போன் இருந்தாகணும் என்கிற இந்த பழக்கத்தை மிக தவறானது அப்படின்னு எச்சரிக்குது அமெரிக்காவின் ஆய்விதழ் ஒன்று. 53% பேர் தூங்க செல்லும் போது ஸ்மார்ட் போனை விட்டு பிரிவதில்லை. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்துல நடத்தப்பட்ட ஆய்வறிக்கையில இது தெரிய வந்திருக்கு. இதனால அடுத்தவருடன் பேசுவதை குறைத்துக் கொள்கிறார்களாமா. இதுல 5% பேர் போன் கையில் இருப்பதால முழுமையாக தூங்குவது கூட இல்லையாமா. யாருக்காவது SMS அனுப்பிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி அனுப்பியே தங்களோட இரவை கழிச்சிருவாங்களாம். அப்படி கழிக்கிறவங்களோட சதவீதமே 2% பேர் இருக்காங்களாம். ஸ்மார்ட் போன்ல இருந்து வெளிப்படும் நீல நிற ஒளியானது மெலட்டோனின் என்னும் ஹார்மோன் சுரப்பதை குறைக்குமாமா. தூக்கத்துக்கு மெலட்டோனின் ஹார்மோன் இன்றியமையாதது. மெலட்டோனின் இரவில் தான் சுரந்து தூக்கத்தை வரவழைக்கும். ஸ்மார்ட் போனில் இருக்கும் LED light நீல நிற ஒளியை அதிக அளவுல வெளிப்படுத்த உடலுக்கு பகல் போல காண்பித்து ஏமாற்றிடுமாமா. இதனால உடலின் தூக்க சுழற்சி பாதிப்படைதான். உறக்கம் அவர்களை விட்டு மெதுவாக நழுவும். இந்த செயல்பாடு தொடர்ந்தா insomnia எனும் தூக்கமின்மை நோய் ஏற்படும் அபாயம் அதிகமாயிருதாமா. Smart phone, laptop, LED TV போன்றவற்றை படுக்கை அறையில் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு எச்சரிக்குது இந்த ஆய்வு. ஸ்மார்ட் போன், லேப்டாப் போன்ற சாதனங்களை படுக்கையில வைத்துக் கொள்வதால வேறு சில பயங்கர விளைவுகளையும் தவிர்க்க முடியறது இல்லையாமா. LED light வெளிச்சம் உங்களது கண்களில் உள்ள ரெட்டினாவை பாதிப்பதால பார்வை குறைபாடு ஏற்படுமாமா. மெலட்டோனின் ஹார்மோன் அளவு குறைவதால தூக்கம் கெடுவது மட்டுமல்ல, பெண்களுக்கு மார்பகம் சினைப்பை புற்றுநோயும் ஆண்களுக்கு விந்துப்பை புற்றுநோயும் ஒரு அபாயத்தை ஏற்படுத்துமாமா. லெப்டின் என்னும் வேதிப்பொருள் சுரப்பது குறையுது. உணவு சாப்பிட்ட பிறகு திருப்தி உணர்வை ஏற்படுத்துவது இதோட வேலை. இது குறைவதால பசி உணர்வு இருந்து கொண்டே இருக்குமாமா. அதிகம் சாப்பிட தூண்டி பருமன் நோய்க்கு வழிவகுக்குமாமா. சரியான நேரத்துக்கு உணவுகளை எடுத்துக்கொள்ள தவறுவதால நீரிழிவு தாக்கம் அபாயம் அதிகரிக்குதாமா. ஓகேங்களா? இனி ஸ்மார்ட் போனை நீங்க இரவுல பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னாக்கா அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.